ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் அதனுக்கு ஒத்து போகிற அல்லது முரண்படுகிற QURAN உடைய சம்பவங்கள், QURAN உடைய வசனங்களை குறித்து நாம தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். இந்த நாளிலும் கூட மிக முக்கியமாக சாலமோனை பற்றி நாம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ சாலமோனுக்கு வேதாகமம் சொல்லக்கூடிய அந்த அற்புத தன்மை என்ன, அல்லது சாலமோனுக்கு தேவன் கொடுத்திருக்கிற வரங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்தும், QURAN சாலமோனை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நீங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வருவதற்கு அது வசதியாக இருக்கும். முந்தைய வீடியோக்களை பார்க்காதவர்கள் தயவு செய்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக எல்லா வீடியோக்களுடைய அந்த லிங்க்கும் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க உங்க அந்த வீடியோக்களை பார்க்கலாம், உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம். நாம வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக இந்த நாள்ல சாலமோனுடைய காலத்திலே சாலமோன் செய்த சில விஷயங்களை குறித்து இந்த நாள்ல பார்க்க போகிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 10வது அதிகாரத்தினுடைய 16வது வசனத்திலிருந்து, சாலமோன் ராஜா அடித்த பொன் தகட்டால் 200 பரிசைகளை செய்வித்தான். ஒவ்வொரு பரிசைக்கும் 6 சேக்கல் நிறையான பொன் சென்றது. அடித்த பொன் தகட்டால் 300 கேடகங்களை செய்வித்தான். ஒவ்வொரு கேடகத்துக்கும் 3 ராத்தல் பொன் சென்றது. அவைகளை ராஜா லீபனோன் வனம் என்னும் மாளிகையில் வைத்தான். ராஜா தந்தத்தினால் பெரிய சிங்காசனம் செய்வித்து அதை பசும்பொன் தகட்டினால் மூடினான். அந்த சிங்காசனத்திற்கு 6 படிகள் இருந்தது. சிங்காசனத்துக்கு பின்னாக வளைவாய் இருந்தது. உட்காரும் இடத்திற்கு இருபுறமும் கை சாய்மானங்கள் இருந்தது. 2 சிங்கங்கள் கை சாய்மானங்கள் அருகே நின்றது. இது சாலமோனுடைய ஒரு சிங்காசனத்தை பற்றி பேசுகிறது. இது சாலமோன் செய்த சிங்காசனம். சாலமோன் அந்த சிங்காசனத்தை தந்தத்தினால் செய்து பசும் பொன்னினுடைய தகட்டினால் மூடினான். ரெண்டு சிங்காசனத்தின் ரெண்டு பகுதிகளிலும் 2 சிங்கங்கள், அந்த கை சாய்மானங்கள் பக்கத்துல கை சாய் வைக்கிற இடத்துல 2 சிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அவனுடைய அந்த ராஜ்யத்தினுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வேதாகமத்தில் இருக்கிற பதிவு, ரொம்ப முக்கியமான பதிவு. தந்தத்தினால் செய்யப்பட்டிருக்க தந்தம் நமக்கு தெரியும், யானை தந்தம் வெள்ளை நிறத்துல இருக்கும். அந்த வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய அந்த தந்தத்தில் செய்யப்பட்ட அந்த சிங்காசனத்துக்கு மேலாக பசும் பொன்னினால் பொன் தகட்டை அதுல பதித்திருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தங்கமாக ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சிங்காசனத்தை அவன் செய்திருந்தான் அப்படிங்கிற செய்தி நம்மாலே அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ அங்க ரொம்ப முக்கியமானது, QURAN இந்த பதிவை பற்றி சொல்லும் போது வேறு ஒரு நிகழ்ச்சியாக இதை பதிவு செய்கிறது. வேதாகமத்திலும் அந்த செய்தி இருக்கிறது. அதாவது சேபாவினுடைய ராஜஸ்திரி, சேபாவினுடைய சேபா ராஜஸ்திரி என்ன செய்கிறாங்க, சாலமோனுடைய மகிமை, சாலமோனுடைய அந்த பிரதாபங்கள், அவருடைய அந்த அறிவு, அவருடைய ஞானம், அவருடைய சொத்துக்கள், அவருக்கு ஏகப்பட்ட பொன்னினால் செய்ய பொன் கணக்கில்லாமல் பொன் அவருடைய இடத்துல இருந்திருக்கிறது. அவருக்கு செல்வங்கள் பெருகி இருந்திருக்கிறது. அவருடைய அந்த பெயர் பிரஸ்தாபம் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலும் போகும்போது சேபா என்று இன்னைக்கு சொல்ல போனா எத்தியோப்பியா அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர் சொல்றாங்க. அந்த எத்தியோப்பியா தேசத்திலிருந்து ஒரு பெண்மணி சேபா அப்படிங்கிற தேசத்திலிருந்து ராஜஸ்திரி புறப்பட்டு வந்து சாலமோனுடைய அந்த மகிமையை பார்க்கும்படியாக வந்தாங்க அப்படிங்கிற செய்தி வேதாகமத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. ஆனால் QURAN இந்த ரெண்டு செய்திகளையும், சிங்காசனத்தையும் பற்றியும் ஷேபாவினுடைய ராஜஸ்திரியை பற்றியும் இணைத்த ஒரு விஷயத்தை QURAN சொல்லுகிறது. அதை நாம இப்ப வாசிக்க போகிறோம். QURAN உடைய 27வது அத்தியாயத்தினுடைய 20வது வசனம், அந்த பறவைகளை பற்றி பரிசீலனை செய்து நான் இங்கே ஹூது பறவையை காணவில்லை என காரணம் என்ன காரணம், அல்லது அது மறைந்தவற்றில் நின்று ஆகிவிட்டதோ என்று கூறினார். 22 இவ்வாறு கூறி சிறிது நேரம் தாமதித்தார். அதற்குள் ஹூது ஹூது வந்து கூறிற்று, தாங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன். ஷபாவிலிருந்து உம்மிடத்தில் உறுதியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக தேசத்தவர்கள் ஒரு பெண் ஆட்சி புரிவதை நான் கண்டேன். இன்னும் அவளுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளும் கொடுக்கப்பட்டுள்ளது. மகத்தான ஒரு அரியாசமும் அவளுக்கு இருக்கிறது. அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாஹ்வை அன்றி சூரியனுக்கு சுஜூத் செய்வதை நான் கண்டேன். அவர்களுடைய தவறான செயல்களை அவர்களுக்கு சைத்தான் அழகாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்துள்ளான். ஆகவே அவர்களை நேர்வழி பெறவில்லை. 27வது அத்தியாயத்தினுடைய 28வது ஆயத்து, என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு, பின்னர் அவர்களை விட்டு பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை கவனி என்று கூறினார். அவ்வாறே ஹூது ஹூது செய்ததும் அரசி சொன்னால், பிரமுகர்களே, மிக்க கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடத்தில் போடப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் என்று துவங்கி இருக்கிறது.
என்று சொல்லப்படுகிறது. இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திடீரென்று சாலமோன் ஒரு பறவையை பற்றி பேசுகிறார். சுலைமான் என்ன பறவைனா ஹூது ஹூது பறவை, ஹூது ஹூது பறவை அப்படின்னு QURAN சொல்லுது. இந்த ஹூது ஹூது பறவையை பற்றி QURAN லே சொல்லப்படுது. இந்த ஹூது ஹூது பறவை சாலமோனுக்கு வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறது. அதாவது நாமெல்லாம் அந்த புறாவுடைய காலில் கட்டி செய்தி அனுப்புவோம், இல்லைன்னா அந்த நம்ம பழைய இதுல எல்லாம் பார்த்திருப்போம், கழுகுடைய கால்ல எல்லாம் கட்டி செய்தி எல்லாம் அனுப்புவாங்க. ஆனா இங்க கழுகே வந்து ஒரு ஒற்றனாக செயல்படுற மாதிரி இங்க வந்து ஹூது ஹூது பறவை அப்படிங்கிற ஒரு பறவை, அது வந்து என்ன பறவைன்னு நமக்கு தெரியல, ஹூது ஹூது அப்படிங்கிற ஒரு பறவை, அந்த பறவை வந்து பேசுது. அந்த பறவை சாலமோனுடைய புரியக்கூடிய, ஏன்னா சாலமோனுக்கு பறவைகள் மொழியும் தெரியுங்கிறதுனால ஒருவேளை சாலமோன் இடத்துல பேசுது. சாலமோன்ட்ட என்ன பேசுது அப்படின்னா, உனக்கு விஷயம் தெரியுமா, நான் நீ தெரியாத ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் ஒரு நாட்டுக்கு போனேன், அந்த நாட்டுல வந்து ஒரு அரசி இருக்கிறா, ஒரு பெண்ணு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அந்த பெண் வந்து அல்லாவை மட்டும் வணங்கல, சூரியனே வணங்கிட்டு இருக்கிறா, சைத்தான் அதை வந்து ரொம்ப அழகா காமிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு இந்த ஹூது ஹூது வந்து சுலைமான்ட்ட சொல்லுது. சுலைமான் என்ன பண்றாரு, உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி அந்த ஹூது ஹூதுகிட்ட போய் போட்டு வர சொல்றாரு. ஹூது ஹூது போய் அந்த லெட்டரை போட்டு வந்துருது. இதே அந்த ஷபா அப்படின்னு சொல்ற இந்த ஷேபா ராஜஸ்திரீ நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம்ல, அந்த ஷபா ராஜ அரசி இடத்துல அந்த பெண்மணி அதை எடுத்து படிச்ச உடனே இது சாலமோன் கிட்ட இருந்து வந்த லெட்டர் தான் அப்படின்னு மனம் திரும்பிடுறாங்க. மனம் திரும்பி சாலமோன்ட்ட வந்துடுறாங்களாம். சரி, அதுல என்ன எழுதிருக்கு அப்படின்னா, அந்த QURAN உடைய வசனம் எப்படி ஆரம்பிக்குதாமா, பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படின்னு ஆரம்பிக்குதான். நீங்க சிந்தித்து பார்க்கணும், ரொம்ப முக்கியமானது. சாலமோன் ஒரு எபிரேய மன்னன், எபிரேய அரசன் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எபிரேய அரசன் பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படின்னு எழுதியிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அவர்கள் அவர்களுடைய யாஹ்வே தேவனை ஆராதிக்கிறவர்கள். சாலமோன் யாஹ்வே தேவனை ஆராதித்தவர். அவங்க அடோனாய் அப்படின்னு கடவுளை அழைப்பாங்க, அடோனாய்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த QURAN சொல்லுகிறது அந்த வசனத்துல துவக்கத்துல பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் இருந்தது அப்படின்னு சொல்லி QURAN லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அரபி எழுத்தாக அது சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா QURAN உடைய 113 அத்தியாயங்களுடைய துவக்கத்துல இந்த வசனம் வருகிறது பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிற வசனம் வந்து 113 அத்தியாயத்தினுடைய முதல் பகுதியிலையும் அந்த வசனமானது வருகிறது. இந்த வசனம் இதுக்கு முன்னாடி ஏதாவது கிறிஸ்தவ புத்தகங்கள்ல இந்த வார்த்தை இருக்கிறதா? பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிற அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் அப்படிங்கிறதா பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிறது. இது ஏதாவது முன்னாடி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல இந்த பதிவுகள் இது போன்ற ஒரு எழுத்து கடிதம் எழுதும் போது இப்படி எழுதக்கூடிய ஏதாவது ஒரு பதிவு முந்தைய வேதங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த இடத்துலயுமே இந்த வார்த்தை பதிவு செய்யப்படலை. பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை QURAN உக்கு முன்பாக எந்த வேதத்திலும், அதாவது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய யூதர்களுடைய வேதமாகட்டும், யூதர்களுடைய வேதத்திலேயே பாத்தீங்கன்னா வேறு வேறு பிரிவுகள் இருக்கு. அது மோசேக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இருக்கிறது, தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இருக்கிறது, பல தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் இருக்கிறது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டுமல்ல. யூதர்களுடைய வேதம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு நபி மட்டுமல்ல, ஏதோ மோசே மட்டுமல்ல, மோசேயினுடைய ஐந்தாகமம் இருக்கிறது. அதற்கு பிறகு நியாயாதிபதிகள் வந்திருக்கிறாங்க, அதுக்கு பிறகு சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், அதுக்கு பிறகு தாவீது, சாலமோன், அதுக்கு பிறகு இன்னும் நிறைய தீர்க்கதரிசிகள் தொடர்ச்சியாக எரேமியா, ஏசாயா, இப்படி பல தீர்க்கதரிசிகளை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு புதிய ஏற்பாட்டினுடைய யோவான் ஸ்நானகன், அதுக்கு பிறகு Jesus Christ, ஆண்டவராகிய Jesus Christ கடவுளுடைய வார்த்தை இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். இவங்க எல்லாருமே இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே பேசி இருக்கிறார்கள். பேசும்போது அவர்கள் பயன்படுத்தும் போது அவர்கள் எழுதின புத்தகங்கள் எங்குமே வந்து இந்த பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தல. அரபியிலும் பயன்படுத்தல, எபிரேய மொழியிலும் அவர்கள் பயன்படுத்தல. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா எபிரேய மொழியில இருந்திருந்தா கூட எபிரேய மொழியில அவர்கள் பயன்படுத்தியிருந்தால் யாகவே என்கிற தெய்வத்தினுடைய பெயரைத்தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்க முடியும். எல்லா இடத்திலும் யாகவேயினுடைய நாமம் அவர்கள் எழுத மாட்டாங்க. பொதுவா அடோனாய் அப்படின்னு எழுதுறதுதான் யூதருடைய பழக்கம். அப்போ இது ஒரு எபிரேய எழுத்திலே அந்த பெண்மணி படிக்கிறாங்க, பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம்னு இருக்குது அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னதாக QURAN இலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. பறவை பேசுமா இல்ல பறவை போகுமா இதெல்லாம் நம்ம கேட்கல. ஏன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கடவுள் செய்யக்கூடியவர், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அந்த சம்பவங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பறவையே போய் கண்டுபிடிச்சு அது வந்து என்ன சொல்லுதான் வந்து அந்த அரசி வந்து அல்லாவை தவிர அது வந்து என்ன செய்யுது, சூரியனையும் வணங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஹூதுஹூது பறவைக்கு வந்து ஞானம் அறிவு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா QURAN உடைய வசனங்கள்ல சூரா 27ல 38 வாசிக்கலாம். பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வரும் முன் உங்களில் யார் அவளுடைய அரியாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் என்று சுலைமான் கேட்டார். ஜின்களில் பலம் பொருந்திய ஓர் இப்ரீத் கூறிற்று, நீங்கள் உங்களிடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக நான் அதற்கு சக்தியுள்ளவனாகவும் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கிறேன்.
27:44 அவளிடம் இந்த மாளிகையில் பிரவேசிப்பாராக என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது அவள் அம்மாளிகையில் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டாள். எனவே தன் ஆடையை நனைத்து போகாமல் இருக்க அதை தன் இரு கெண்டைக்கால்களுக்கு மேலே உயர்த்தினாள். இதை கண்ணுற்ற சுலைமான், அது நிச்சயமாக பளிங்கு கற்களால் பளபளப்பாக கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். அதற்கு அவள், இறைவனே, நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனான அல்லாஹுக்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லீம் ஆகிறேன் என்று கூறினாள். நான் இப்ப படிச்ச வசனங்களை நீங்க பாத்தீங்க. இது கிறிஸ்துவுக்கு முன் 9வது நூற்றாண்டுல நடைபெற்ற ஒரு செய்தி. நான் ஏற்கனவே சொன்னேன், பிஸ்மில்லா ரஹ்மானிக் ரஹீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எந்த யூத வேதங்களிலும் கிடையாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டாவது, இப்ப இங்க ஒரு செய்தி பாருங்க. இந்த பெண்மணி வருவதற்கு முன்பாகவே இந்த பெண்மணியினுடைய ஒரு சிங்காசனம், அங்க ஒரு சிங்காசனம் இருக்கிறது இல்லையா, அந்த பெண்மணிடத்துல ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அந்த சிங்காசனத்தை யார் கொண்டு வருவா அப்படின்னு சொன்னா, இந்த ஜின் இருக்கு இல்லையா, அவருக்கு ஏற்கனவே இந்த சைத்தான்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி கொடுத்திருக்காரு. அந்த சைத்தான் சொல்றான், கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த அந்த நாட்டுல இருந்து அந்த சிங்காசனத்தை நான் இங்க தூக்கிட்டு வந்துருவேன் அப்படின்னு அந்த ஜின்னு சொல்லுச்சு, செய்தது அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது இந்த பெண்மணியும் கூட பாத்தீங்கன்னா, இந்த பெண்மணி வந்து அந்த சாலமோனுடைய அரண்மனைக்குள்ள போகும்போது திடீர்னு தண்ணீர் தடாகம்னு சொல்லி கெண்டக்காலுக்கு மேல உயர்த்தி கொண்டாங்களாம். அந்த பார்த்தா கடைசியில அது வந்து வெறும் பளிங்கு கல்லு தானா. இந்த அம்மாவுக்கு அப்படி அந்த அளவுக்கு அற்புதமான கலை நயத்தோடு கூட அவர் கட்டியிருந்த அந்த பில்டிங்கை பார்த்த உடனேயே இந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்களா, ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் இது வரைக்கும் அநியாயமா மற்றதெல்லாம் வணங்கிட்டேன், நான் சாலமோனோடு இணைஞ்சு என்ன செஞ்சிடறேன், நான் அல்லாவே வணங்குறேன், நான் முஸ்லீம் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். இதை நீங்க திங்க் பண்ணி பாருங்க. இங்கே அவர்கள் யெகோவா தேவனை ஆராதித்திருந்தால், யாகவே என்கிற தேவனை ஆராதித்திருந்தால் அவர்கள் யூத சமயத்திற்கு தான் மாறி இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவர்கள் யூத சமயத்தில் தான் தீர்க்கதரிசிகள் தொடர்ச்சியாக வருகிறார்கள். அவர்கள் இஸ்ராயலுடைய இனத்தைச் சேர்ந்தவர்களாக இஸ்ராயலுடைய சமுதாயத்தாருக்குத்தான் தொடர்ச்சியான தூதர்கள் வருகிறார்கள். அதுல தாவூதும் இஸ்ராயலுக்கு வந்தவர்கள் தான், சுலைமானும் இஸ்ராயலுக்கு வந்தவர் தான். அப்ப அதுக்கு பிறகு எல்லாருமே இஸ்ராயல் சந்ததிக்கு வந்தவர்கள் தான் அந்த தூதர்கள். அப்ப அவர்கள் இஸ்ராயல் சமுதாயத்தவர்களோடு இணைந்திருக்க வேண்டுமே ஒழிய, அந்த அம்மா வந்து நான் முஸ்லீமா மாறுறேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ஏன்னா முஸ்லீம் அப்படிங்கிற வார்த்தை கிறிஸ்துவுக்கு பின் 6 நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் வருது. அப்ப கிறிஸ்துவுக்கு முன் 9 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு இடத்துல அந்த பெண்மணியானவள், நான் இஸ்ராயேல் தேவனை ஆராதிக்கிறேன், இஸ்ராயலுடைய சமூகத்துக்கு வருகிறேன், இஸ்ராயலுடைய சமூகத்தோடு இணைந்து கொள்ளுகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி அந்த இடத்துல சொல்லப்படலை. நமக்கு வேதாகமத்துல இதுக்கு ஒத்த ஒரு சம்பவம் நம்ம பார்க்க முடியும். ரூத்தினுடைய புஸ்தகத்துல ரூத் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய மாமியார் நகோமி கூட வந்து என்ன சொல்றாங்க, உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், உன்னுடைய யெகோவா தேவன் தான் என்னுடைய யெகோவா தேவன், உன் கடவுளை நான் எடுத்துக்கிறேன், உன் ஊர் மக்கள் தான் என்னுடைய ஊர் மக்கள், நானும் இனிமேல் யாரு உன்னோடு கூட வந்துடுறேன் அப்படின்னு அவங்க ஒரு மோவாபிய இன பெண்மணியாக இருந்தும் அவர்கள் யாகவே என்கிற இஸ்ரவேலுடைய தேவனை ஏற்றுக்கொண்டு தன்னை ஒரு இஸ்ரவேலுடைய மகளாக இஸ்ரவேலுடைய சமூகத்துக்கு அர்ப்பணித்துக் கொள்ளுகிறார்கள், தங்களை ஒரு இஸ்ரவேலுடைய இனத்தோடு கூட இணைத்துக் கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிற செய்தி நம்மால வேதாகமத்துல பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, நான் ஒரு முஸ்லீமா மாறிட்டேன் அப்படின்னு சொன்னதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவம், ஏற்கனவே நடைபெற்ற ஒரு வரலாற்றை சொல்லும் போது அந்த வரலாற்றிலே இப்படிப்பட்ட விஷயங்கள், மிக முக்கியமான விஷயங்கள், இப்படிப்பட்ட ஒரு செய்தி, ஒரு அந்த பெண்மணி யாகவே என்கிற தேவனை ஆராதிக்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டுமே அல்லாமல் அவங்க என்ன செஞ்சிருக்க முடியாது, அல்லாஹுவை ஆராதிக்கிறேன் என்று சொல்லியிருக்க முடியாது. அதே நேரத்துல அவர்கள் நான் ஒரு இஸ்ராயலுடைய சமூகத்துக்குள்ளாக சேர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லியிருக்கலாமே ஒழிய நான் ஒரு முஸ்லீமாக மாறிவிட்டேன் அப்படின்னு அவர்களுக்கு சொல்லியிருப்பதற்கு வரலாற்று ரீதியாக வாய்ப்பில்லை. நாம வந்து பல விளக்கங்களை நம்ம கொடுத்தாலும் வரலாற்று ரீதியாக இப்படிப்பட்ட பதிவுகள் எங்காவது இருக்கா? முதல் நூற்றாண்டிலேயோ அல்லது முதல் நூற்றாண்டுக்கு முன்பாகவோ இந்த முஸ்லீம் என்கிற பதங்கள் ஏதாவது இடங்கள்ல இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட பதங்கள் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது வரலாறு பூர்வமாக நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. ரெண்டு விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். வேதாகம வசனங்கள் அது யாகவே தேவனை ஆராதிக்கக்கூடிய இஸ்ரவேலினுடைய அரசனாக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மன்னனாக இருக்கக்கூடிய சாலமோனை பற்றி பல விஷயங்கள் சொல்லுகிறது. அவர் ஞானம் பெற்றவர் என்று சொல்லுகிறது, அவர் செல்வம் பெற்றவர் என்று சொல்லுகிறது, அவருக்கு அவருடைய சம்பத்துகளுக்கு கணக்கில்லாமல் இருந்து என்று சொல்லுகிறது. ஆனால் அதே நேரத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமைகள் அவருக்கு இருந்ததாக வேதாகமும் பதிவு செய்யவில்லை. QURAN இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், சாத்தான்கள், இந்த ஊது ஊது பறவை போன்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் சாலமோனிடத்துல இருக்கிறதாக QURAN பதிவு செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட பதிவுகள் மூலமாக இங்கே சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஷஃபா என்று சொல்லப்படுகிற சேபாவினுடைய ராஜஸ்திரீ அவள் வந்து முஸ்லீமாக மாறிவிட்டாள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கிறது. வேதாகமத்துல இப்படிப்பட்ட செய்திகள் எதுவுமே அங்கு இல்லை. அங்கே குறிப்பாக சாலமோனுடைய அந்த பிரதாபங்களை கேட்டு அந்த பெண்மணி, அந்த அரசி வந்தார்கள், பார்த்தார்கள், போனாங்க அப்படிங்கிற செய்தி தான் வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய செய்திகளை பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். God bless you.